தொட்டாச்சி நீங்க செடி இருக்கு பாத்தீங்களா, அதுதான் ரகசியம். தொட்டாச்சி நீங்க செடியை பொதுவாகவே நம்ம வீடுகள் என்ன பண்ண சொல்றோம், துளசி செடியை வளருங்க, பக்கத்திலேயே தொட்டாச்சி நீங்க சேர்த்து வளர்த்துக்கோங்க அப்படின்னு நம்ம நிகழ்ச்சியிலேயே நம்ம சொல்லியிருக்கோம். தொட்டாச்சி நீங்க செடிக்கு பக்கத்துல போய் நின்னுக்கிட்டு நீங்க வந்து உங்களுக்கு எதிரி யார் எதிரியாக மாறி இருக்காங்களோ அவங்களால மிகப்பெரிய பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில வருதோ, அப்படி வந்தால் அதுதான் முக்கியமானது. அப்படி தொந்தரவு வருது அப்படின்னு சொன்னா அந்த தொட்டாச்சி நீங்க செடிக்கு பக்கத்துல போய் நின்னுக்கிட்டு மனசால உங்க அவருடைய பெயரை சொல்லுங்க, இவரால எனக்கு தொந்தரவு வருது, நான் ஒரு தவறும் செய்யல, அவரால் எனக்கு தொந்தரவு வருது, இந்த தொந்தரவு என்னை விட்டு விலகணும் அப்படின்னு மனசால நினைச்சுக்கோங்க. தொட்டாச்சி நீங்க செடிக்கு முன்னால அப்படி வேண்டிக்கிட்டு நீங்க மனசால நினைச்சுக்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அந்த எலுமிச்சம்பழத்துடைய சாறை வந்து தொட்டாச்சி நீங்க செடிக்கு முன்னால புழிஞ்சிட்டு வந்துடணும். மிகப்பெரிய ஆபத்துகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். உங்களுக்கு வரக்கூடிய துன்பத்திலிருந்து, எதிரி துன்பத்திலிருந்து தப்பிப்பதற்கு தொட்டாச்சி நீங்க செடிக்கு முன்னால் நின்னுக்கிட்டு யாரால் தொந்தரவு வருது, ஆள் பேர் தெரியலன்னா எனக்கு இப்படி தொந்தரவு வருது, இந்த தொந்தரவுல இருந்து நான் தப்பிக்கணும் அப்படின்னு நீங்க மனதார வேண்டிக் கொண்டு அந்த எலுமிச்சம்பழத்தை ரெண்டா கட் பண்ணி சாரை முன்னால புழிஞ்சிட்டு வந்துருங்க. மிகப்பெரிய துன்பங்களிலிருந்து கூட நீங்கள் தப்பிக்க முடியும்.